சின்சியரா வீடியோ
ஆ நீலப்ப என்ன
இன்னும்
நான் எப்படி சொல்லுவேன்?
வாயாலே சொல்லு.
நான் எப்படி சொல்லுவேன்?
என்னம்மா நடந்தது?
அப்பா, எனக்கும் அண்ணனுக்கும் ஒரே மேடை திருமணம் நடந்தது.
அதெல்லாம் இல்ல, சொல்லு வந்து சொல்ல நீ சொல்ல
ஒன்றும் இல்லை.
எனக்கும் எனக்கு அண்ணனுக்கு ஒரே மேடை திருமணம் நடந்தது.
ஆமா, அதனால
அதனால அண்ணனும் எங்க வீட்டுக்காரர் போருக்கு போயிட்டாங்க.
உண்மைதானே?
ஆனா இந்த நேரத்துல எங்க அண்ணி உங்க மருமக மூணு மாதம் மாசமா இருக்கிறாங்க.
கல்லுல அடிப்பு எங்க கடிக்கும் கல்லு?
அது எப்படி?
சேர்லயா இருக்கா? எங்க
என்னம்மா சொல்ற?
ஆமாங்க,
ஆமா.
கல்லு குடிங்களா?
மூன்று மாதம் கர்ப்பிணியா இருக்காங்க.
அதே கல்லு குடிங்க.
சாந்தி,
ஜெசிதாவா? ஜெசிதாவா? ஜெசிதாவா உன் பேரு?
இல்ல, ஜெனிஷா.
உன் பேரு ஜெனிதா.
ஜெனிஃபர் இது பேரு.
ஜெனிதா, ஜெனிஃபர்.
சாந்தி, நீ கருவுற்று
உன் பேரு கேட்ரிங்.
கேட்ரிங்.
இருக்கின்றாயமே,
கேட்ரிங்.
மாமா, இதை நானே உன்னிடத்து சொல்லணும்னு
இந்த கருவுக்கு யார் காரணம்?
ஜெனிஷா.
நினைச்சிருந்தேன். இத பாருங்க மாமா,
அனுஷ்கா.
ஜெனிஷா.
அனுஷ்கா,
இப்ப நான் மூன்று மாதம் கர்ப்பமாக இருக்கேன் மாமா.
அனுஷா.
அனுஷாவா?
என்னுடைய மகன் இல்லாத நேரத்தில் நீ எப்படி கருவு?
சாரி சாரி.
வயிறு வலி, இது கால் போடுது.
திருமணம் நடந்த உடனே அப்பொழுதே போருக்கு புறப்பட்டு விட்டான் என்று இந்த கருவுக்கு காரணம்.
நீங்க கெனிஷாவா? நீங்க இந்த மாதிரி பேர் வச்சா நாங்க எப்படிதான் கூப்பிடுறது?
வாயாலே.
மாமா, என்னுடைய வயிற்று வளர்க்கூடிய கருவுக்கு காரணத்தை உன்னிடத்து சொல்ல வேண்டும், அவ்வளவுதானே? இத பாருங்க மாமா, என்னுடைய வயிற்று வளர்க்கூடிய கருவுக்கு காரணம்
கிறிஸ்டினா. இது பேர் பைத்தியம். பைத்தியம் இருந்தா பைத்தியம்.
சொல்லுங்க உண்மையா.
சரி, கிறிஸ்டினா இங்க.
இப்ப இதை பத்தி கேட்க வேண்டாம் மாமா. எனக்கு நேரம் வரும்போது அப்ப நான் சொல்கிறேன் மாமா.
அதான் பேர் ஏடா விடமா இருக்குது. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.
அடி பாவி, ஒரு மன்னனுடைய மருமகள், இந்த நாட்டுக்கு வருங்காலத்தில் நீ ஒரு மகாராணி.
வர்றாதா?
இந்த கருவுக்கு காரணம் யார் என்று கேட்டால் நேரம் வரும்போது எடுத்து கூறுகிறேன் என்றாயே, இப்பொழுது எனக்கு தெரிந்தாகும்.
உங்க பேர் சஞ்சயா?
சொல்ல முடியுமா? முடியாது?
நாங்களாம் எங்க பேர்
கண்டிப்பா முடியாது மாமா, சொல்ல முடியாது,
முடியாதா?
என் பேர் வந்து
உண்மையாவா?
முடியாது மாமா.
முடியாது, முடியாது, முடியாது.
ஸ்டீஃபன்.
ஸ்டீஃபன். ஸ்டீஃபன்.
நான் ட்ரை பண்ணேன்.
கருவுக்கு யார் காரணம்? அவமானம்.
ஏய், சட்டை விடுறான், சட்டை விடுறா டேய்.
புரியல.
கனவாக வந்த உறவு
அது இல்லப்பா.
மெண்டல்.
கலைந்து போனதம்மா.
இவளை கூட கேட்டு பாரு.
கண்ணீரில் நனைந்தது.
இவளுக்கு அவங்க கிளாஸ்ல, எனக்கு என் கிளாஸ்ல.
அதேதான்.
இதுக்கு வந்து
ஒருத்த பாட்டுக்கு சரியான ஆண்டு ஒருத்த மஜா விளாண்டு
வேலை மிர்ச்சி பண்ற விஜயகாந்த்.
சீக்கிரம் சொல், இந்த கருவுக்கு காரணம் யார்?
விஜயகாந்தா இருக்கிறது. ஏய், ஜெனிஃபர் விஜயகாந்தா
யூனிவர்சல் யூனிவர்சல் அவன் அவன் விஜயகாந்த்.
யூனிவர்சலா? எப்பா சார்பா
சோதனை தீரவில்லை.
விஜய் ஆளு பேர் என்னடா? விஜயகாந்தினா பொண்ணு.
விஜயகாந்த் பையன்.
ஆ, வேற என்னது? ஜெனிஃபர்.
செருப்பு கூட
ஜெனிஃபர் என்ன இது பழக்கம்? என்ன பழக்கம் இது?
மண்ணாங்க அடிக்கலாம்.
உங்க அப்பா பிக்கிறாரு.
சோதனை தீரவில்லை.
ஏய், சும்மா சொன்னான். அவரு தானே உங்க அப்பா? ஏய், ஜெனிஃபர் மேல விஜயகாந்த், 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 விஜயகாந்த் எப்படி இருக்கிற விஜயகாந்த்? விஜயகாந்த் யோ, போல போல
யோ, போய் சொல்லாதீங்க நீங்களா ஆள்.
நம்புவது மோசம் தானே.
சத்தியமா இல்லடா, சத்தியமா சத்தியமா இல்ல. அந்த மாதிரி
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுதவில்லை.
என்னென்ன
கம்பெனி தான் ஒர்க் பண்ணுவாங்க.
ஏன் கேக்குற?
தெரியும், எங்க ஸ்கூல்ல இருக்குது.
உங்க ஸ்கூல்ல எத்தனாவது வரைக்கும்? கவர்மெண்ட். டேய், அது இங்க வருவியாடா சேரு? சென்னையில இருந்து வரணுமா ஸ்கூலுக்கு இங்க? நான் என்ன நான் இங்கே தங்கிட்டு மாடு மேய்க்கிறேன். எங்க பொண்ணுகிட்ட சொல்லிட்டு ஜெனிஃபர்
பாசம் ஒரு வேஷம் தானே, நம்புவது மோசம் தானே.
மாடு மேய்க்கணும்ல, அது பின்னாடி இடம் இருக்குதுல மாடு கட்டுறதுக்கு.
ஆ, மாடு.
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லி தர ஆளும் இல்லை, சோதனை தீரவில்லை.
ஏய் இல்ல
ஆரோ ஆரீராரோ ஆரோ யார் அறிவாரோ.
உங்க அக்கா மட்டும்தான் நல்ல பொண்ணு போல.
நீ எதுக்கு என்
புவனேஷா? கபாலி புவனேஷ் விஜயகாந்த்.
நான் சொல்லுடைய வார்த்தை கேளுங்கள் மாமா.
விஜயகாந்த் விஜயகாந்த் தான்ப்பா பக்கா.
இப்பொழுது மட்டும் கேட்க வேண்டாம் மாமா.
பொய் சொல்ல
உனக்கு நேரம் வரும்போது நானே சொல்கிறேன் மாமா.
அப்புறம் வேற யாரு?
அப்ப நான் சொல்றது மட்டும்
ஏய், இது யாரடி ஏற்றுக்கொள்வார்கள்?
அவனு இல்ல.
அடி பாவி, ஒரு மன்னனுடைய மருமகள்.
குட் கேர்ள்.
ஏய், நீ இப்படி வார்த்தை கூறலாமா? நேரம் வரும் வழி என்று சொல்லுகிறேன் என்றாயே, இந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா?
சா விஜயகாந்த். சா விஜயகாந்த். அவ்வளவுதான் போகுது. விஜயகாந்த். ஆ அவன் ஆள் பேரா?
என் மகன் இல்லாத நேரத்தில் கருவுற்றிருக்கின்றாய்.
அவன் ஆள் பேரு ஏய் பொய் சொல்றா சத்.
இந்த கருவுக்கு யார் தான் காரணம் என்றால் நேரம் வரும் பொழுது, நேரம் வரும் பொழுது.
டேய் சம்மந்தமே நான் பேர் சொல்றியேடா.
உன் பேர்
யார் பேர் தெரியுமா?
எதற்காக தடுத்து நிறுத்துகிறாய்?
நடிகை இந்திகாரி நடிகை போதுமா?
நீ என்ன காரியம் செய்திருக்கின்றாய்? என் மகன் இல்லாத நேரத்தில் கருவுற்றிருக்கின்றாய். இவளை விடலாமா? இவளை விட்டு வைக்கவே கூடாது.
அப்பா அடிக்காதீங்கப்பா. ஒரு பெண்ணுடைய மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. நான் பக்குவமா கேட்டு நான் சொல்றேன், நீ போங்க.
நான் பாதி தான் சொல்லிக்கிறேன் பேரு.
ஆமாங்க ஐயா, நீங்க வானாங்க ஐயா, சொன்னா கேளுங்க. குடும்பம் கட்டி நாலு பேர் பார்த்தா காரி துப்ப.
பா உதவாங்க
ஏய், உனக்கே பத்தா
ஐயா ஐயா ஐயோ ஐயா ஐயோ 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 அம்மா
உதவாங்கடா.
என் குடும்பம் மானம், என் குடும்ப மானமே போச்சு.
பொண்ணு
நாட்டு மக்கள் எல்லாம் என்ன முன்ன விட்டு பின்ன
ஐயோ, எங்க நாட்டு மக்கள் இல்ல, எங்க நாட்டு.
சொல்லு ஐயா ஐயா
துப்ப போறாங்க.
விஜயகாந்த் ஒழுங்கா பாரு.
ஐயோ ஐயோ வாங்க, சொன்னா கேளுங்க.
தாத்தா தாலி அறக்கும்
எதுவுமே சொல்ல கத்துக்கிறேன்.
ஏற்கனவே எங்க அம்மா ஆத்துட்டாங்க.
என் வயிறு எரிந்திரா. என் மகன் இல்லாத நேரத்தில் கருவுற்றிருக்கின்றார்.
ஐயோ ஐயோ அன்னைக்கு உங்களுக்கு சுகர் வந்து சூத்து அடிக்கும்.
ஏய்
ஐயா வாங்க, சொன்ன கேளுங்க, வானாங்க. குடும்பத்துக்கு பாவம் பாவங்க.
ஐயப்பா, நீலம்பரி,
அப்பா
இப்பொழுதே எனக்கு தெரிந்தாக வேண்டும். இல்லை என்றால் எங்கேயாயிரம் நான் கணாபனம் இந்த நாட்டிலே இருக்க மாட்டேன்.
ஐயா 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 அப்பா நீங்க சொல்லாதீங்க, நீங்க வாங்க, நீங்க பாவம் வாங்க. ஐயா நீ கோவப்பட்ட பாக்கல. வாங்க வாங்க சொன்ன கேளுங்க ஐயா. வாங்க இது முடிங்க.
ஏய், நீ அருகாமையில் இருக்க வேண்டும். வெளியே பார்க்க
ஐயோ ஐயோ வாங்க.
எப்படியோ தெரிந்தாக வேண்டும்.
சரிப்பா, போயிட்டு வாங்க.
ஐயா நீங்க நீங்க வாஞ்சி போட்டு பாருங்க போலாம்.
ஓகே, தலைகாலி வச்சிருக்காங்க.
வேல் பாய்ச்சுவதை போல்
இல்ல ஆரிசி
ரெண்டு முப்பத்தி ஒண்ணு
ஆரிசி போட்டு படுங்க.
அப்படி சொல்.
நான் ஆஞ்சி போட்டு பத்துன்னு சொல்லிட்டு நானு.
டைம் இல்லை. ரெண்டு முப்பத்தி மூணு.
அண்ணி வாங்க அண்ணி. அப்பா அடிச்சுட்டாரு கோவமா
எத்தனை மணி முடியும்?
அந்த
இல்லை
ஏய் விஜயகாந்த் எத்தனை வாட்டி விஜயகாந்த்
ஆறு மணிக்கு ஆறு ஏழு
பாவண்டா எங்க அண்ணி.
ஏய் கபாலி வைடா.
அந்த அண்ணன் பேரு
என் மனசே தாங்கலடா.
கபாலி எங்கடா? கபாலி விஜயகாந்த்.
நீ ஒரு வாரமா நீ ஒரு ஒரு எனக்கு ஊத்துது தண்ணி இல்ல கண்ணுல.
விஜயகாந்த்.
மூணு மாசம் கர்ப்பமா இருக்கிறாங்க.
அடடா,
ஆமா
அனு அந்த
எவ்வளவு பாவம் தெரியுமா?
ஐயோ ஏன் கேக்குறேன்?
என்னையே கலாய்க்கிறீங்க பத்தியா?
அங்க அடிக்கடி முதல்ல எங்களுக்கு தானே வலிக்குது.
அந்த குணமா உனக்கு
சரி, நான் கம்முன்னு இருக்கேன்ப்பா.
ஆமா
தங்கமான
ஏய் அது சும்மா சொன்னேன்.
ஆமாண்டா.
நீ கூட எங்க பார்த்தாலும் மேல ஒண்ணும்
அந்த பேர் சொல்லு.
என்னது?
கிடையாது.
ஏய் எங்கடா
சொல்றேன்
யாருக்கு?
பார்த்த?
சொல்றேம்மா.
ஆமா சொல்லுவேன்.
ஃபுல் நேம் சொல்ல மாட்டேன்.
சரி, எங்க அண்ணிய நான் பக்குவமா கேட்டா
அனு
கேளு,
அது ஒரு வேணாம்.
எங்க அண்ணி சொல்லிடுவாங்க நான் யாரு,
சத்தியமா சொல்லணும்.
அனு
அவங்க நாத்தனாரு.
அவங்க அவங்களுக்கு நீ நாத்தம்.
ஏய் நான் பக்குவமா கேக்குறேன், ஒரு ஓரமா போயிரு.
சரி நாத்தியாரு கேளுமா கேளுமா கேளு
தா
கேளுமா.
மறந்துச்சு ஃபுல் நேம்.
அனுஷ்கா.
அண்ணி
இல்லை நீ
என்ன ஒண்ணுங்க
ஆமா,
வேணாம் வேணாம், ஃபுல் நேம் வந்து
இவங்க மணலி
உங்க வயித்துல அந்த குழந்தை அதுக்கு அப்பா யாரு?
அழகா இருக்கும், அந்த கியூட்டா இருக்கும்.
சாவர தண்ணி போயிருக்கா.
அண்ணி, இப்போதை பத்தி கேட்க வேண்டாம். நேரம் வரும்போது நான் அப்போது சொல்கிறேன் அண்ணி.
ஆமா, நேரம் காலம் நல்ல நேரம் ராவு காலம் யமகாண்டம் மொத்தம் வந்தா குழந்தை மொத்தம் சொல்லும். ஏன்னா என்னடா சொல்லாது. சொல்லுங்க அண்ணி, யாரு?
நீங்கதான்
முடியாது அண்ணி,
அண்ணி
அந்த மூன்றரை மாசம் கருவும் கருவும்
அண்ணி யாரு அண்ணி?
உனக்கு ஏறி போயிது கருவம் போ.
விஜயகாந்த்.
இப்ப சொல்ல முடியாது அண்ணி.
யாரு அண்ணி?
முடியாது அண்ணி.
அவுத்து போட்டு ஆறாளமா தேவடி ஆளுமா.
அதே தான் நானே எங்க அண்ணன் சண்டை.
ஐயா பிரேக்கப் ஆயிடுச்சா?
யாரு
ஆஹா பேசிக்கணும்.
ஆ
நான் அவுட் போட்டு ஆடுறாங்க.
ஆ இல்ல இந்த மாதிரி லவ்லாம் பண்ண முடியுமா?
எங்க ஆள்
ஜாலியா இருக்கும்.
ஏன் தேவடி அடிக்கிற?
ஜாலியா இருக்கும் பத்தியா? அங்கிருந்து இங்க தூரம் வந்து ஜாலியா இருக்குமா?
தேவடியா கேட்க மாட்டா போல.
ஆ ஃபோனு கூட இல்லை, ஜாலியா இருக்கும்.
யா சௌகரியம் நான் போவேன்.
சும்மா மிட்டாய் போட்டுமா குடிச்சோமா ஜம்முன்னு.
இவன் ஓடி வந்தவன் ஓடி வந்த நாய்க்கு
இந்த தேவடியா போலாம். நீ தெய்வம் நீ தெய்வம் நீ போலாம்.
யா ஜாலியா இருக்கும்.
இவ போலாமான்னு கேக்குறான். அவன் தான் கேளுங்க.
போலாமா?
ஆமா
லவ் பண்ணா அப்படி இருக்கணுமா?
என்ன கணக்கு எடுக்கிறாள?
ஆ ஜெனிஃபர்.
என்ன வலி பேசி நான் பார்த்தா வலி பேசி நான் பார்த்தா
அதானே எனக்கு தான் தெரியும்.
ஐயோ எப்படி படிக்கா?
யாருக்கு
டேய் டேய் தேவையில்லாத பதில் சொல்லுங்க.
ஏய் சொல்லுடி, யாரு?
நான் தாய் இல்லாத பெண் அண்ணி, தாயுடைய முகத்தை நான் பார்த்தது கிடையாது.
காசு கலெக்ட் பண்ணுவாங்க.
சின்ன சிறு வளர்ந்து அண்ணன் தான் என்னை வளர்த்து வந்தா.
ஏய் ஏய் கம்முனு.
பசங்க என்ன பண்ணுங்க?
அப்படி நினைத்து திருமணம் செய்த பிறகு தாய்க்கு தாயாக தான் உன்னை நினைச்ச அண்ணி.
அனுஷ்கா சி இது ஜெனிஃபர் ஜெனிஃபர் மாட்டி விடுறது.
உன்னை ஒருபோதும் நான் தவறா நினைச்சது கிடையாது.
ஆ கேட்ரிங் கேட்ரிங்டா
ஜெனிஷா நான் தான் பண்ணேன்.
என்னுடைய பெற்ற அம்மா தானே நினைச்சேன்.
மாத்தி சொல்றேன். ஆ கேட்ரிங்
ஐயா அண்ணி,
கபாலி இது நல்லா இருக்கு.
உன்னை தானே
நான் அக்கா பத்தி நான் நினச்சின்னு இருந்தேன் போகும்போது எப்படி பண்ணுவீங்க?
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே.
ஆ விஜயகாந்த் அடா சிக்கமான விஜயகாந்த் தான்.
உயிர் பூவெடுத்து புது மாலையிட்டு விழி நீர் தெளித்து புது கோலமிட்டு உன்னை தானே.
திருவண்ணாமலையா? ஒரு ஒரு இதுல இருந்தா
மலரின் கதை ஒன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா?
அம்மா ரொம்ப வாய்ஸ்
துடிக்கின்றதா?
பயமாகுது எனக்கு.
பெண்ணை புதிதாக நினைக்கின்றதோ, உயிரில் அமுதம்
அதுடா
பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் மூளை தாயே.
உறவுகள்
ஆ, ஒரு சொந்தம் இல்லையா, இது உன்னால் வந்த சொந்தம் அல்லவா? உன்னை தானே.
அதானே இதா.
ஐயா டென்ஷன் வைக்கிறாங்க வேற எல்லாம் ஏடி சூத்த போட்டுக்கிறாமா?
பள்ளியறை நானே துள்ளி எழுந்தேனே.
மச்சான் மச்சான் என் ஐடி தெரியுமா?
ஆ,
யூஸ் பண்ணதுக்கு
இது உன்னால் வந்த சொந்தம் அல்லவா?
யூஸ் பண்ணது
உன்னை தானே
யாரு
சொந்தம் என்று எண்ணி வந்தேன் நானே. உயிர் பூவெடுத்து புது மாலையிட்டு விழிநீர் தெளித்து புது கோலமிட்டு உன்னை தானே.
இல்ல, நம்பர் நான் நம்பர் தரேன், நீ ஃபோன் பண்ணு. அதுல என்ன ஃபாலோ பண்ணு. நான் ஆ அதுல பேசலாம் வீடியோ.
பஞ்சாயத்து
ஏய்,
ஓகேவா?
பஞ்சாயத்து வேற.
யாரு இந்த ஊர்ல என்ன மாப்பிள்ளை நீ வச்சிருந்த?
ஓ
எங்க புள்ள வேணும் அந்த கேளு.
ஆயா பாவம்டா.
நீ போயா, நீ கம்முல சும்மா இருக்கிற நாய் வாயில என்னைய கோல போடுற.
மச்சான் என்ன தள்ளி வந்துட்டா நீ.
நீ போயா நீ.
வயசாடைய சக்காலத்தி, தடி உடைய சக்காலத்தி, பல்லு உடைய சக்காலத்தி, அவன் எழுந்து வரான் அந்த வயசுல அரியாத்துல எப்படி எப்படி இருந்திருப்பாங்க?
என்ன கேவலமா? ஆ அதானே. ஆ அதான் ஏன் சும்மா போல விட பரவாயில்லையா? அது செவடியோ
யாரா
ஐயோ,
அது கேப்பு மாதிரியோ நீ போதடி.
தேவடியா? என்ன அர்த்தம் தெரியுமாடா?
கேட்டு போயிட்டு வா.
தேவர்களுக்கு அடியாள் அவதான் தேவடியா, தெரிஞ்சுக்கோ.
அதான் நீ. ஆமா, அது அது வேற, நீ வேறம்மா.
ஆமா. ஏய், யாருடி யாரு உன் வயிற்றுல குழந்தைக்கு யாரு அப்பா யாரு?
கபாலி
ஏய், அண்ணா பேசுறேன்.
இப்ப நான் நேரம்
நேரம் வரணுமா? சொல்ல முடியுமா முடியாதா?
இவன் பேர் என்னது?
என்னைக்கு நேரம் வரான்?
கேளு கேளு.
மூன்றரை மணிக்காவா?
பேரே அது ஞாபகம் இல்லை.
வாயா, அவங்க கேக்குறாங்களா?
இவன் பேர் என்னது? இவங்க ஆளு பேரு,
நேரம் வரணும், காலைல வரணும், என் டைம்.
சொல்ல அப்படியே தெரியல.
இவன் ஆளு பேர் வந்து யாருமே இல்லை.
ஐயோ, வாழ்க்கை தான். ஃபர்ஸ்ட் நைட்லாம் இங்கே பண்ண முடியாது.
ஆமா
நீ ஏமா நான் அடிச்சு சமைச்சு வந்து அது என்ன
அதுதான் சொல்லிட்டு போதியா?
விடுமா, ஏற்கனவே உடம்பு வீக்கா இருக்குமா?
எல்லாம்
ஏமாண்டா ஏறி பண்ண பிடிக்கலான்னு பாக்குறியா?
சரியான திருட.
என்னத்துக்கு நான் கீழே வந்தா ஏந்துக்க முடியல.
பண்ண பிடிக்கலாம் பாக்குறியா? ஏறி. ஏய்,
நானு இடம் வர கடைக்குல புடிப்பு, அதை புடிச்சி ஏந்த நானு.
இடம் இங்க தாராளமா கிடக்குதியா?
என்ன தானே?
ஆள் இல்ல, வா வாடா.
நல்லா வாங்க.
ஏய்
நல்லா வேகமா
அந்த மண்ணு அந்த இவன் சும்மா விடவே கூடாது.
கூடாத
இவன் தொடையில மண்ணு வச்சு திருவிடவே அடங்கு. அதான்
ரோட்டுக்கிற மணி யாரு வந்து வாப்பி போட்டு
எத்தாடா என் சக்காத்துக்களை எப்படி சுத்துறாங்க பாரு. மண்ணு வச்சு திரு போற அவன் தொடையில அவன் அடங்க மாட்டுறான். ஊர் வர அவன் புள்ள வாங்கின்னு வந்துட்டான். எனக்கு அவமானம் ஆகி போச்சு. என்ன எங்க மாடுமே போய் அடி போடி.
போனா போனா ம் நீ போ.
அக்கால ஏய் பாத்து போ, பாத்து போடியா. காலையில வருவோம் ஏறி வாங்கிக்கு வா. அட்டை வாங்க தெச்சி அடிக்கிறவா வா. ஏறி விளையாட்ட போட மாட்டேன், ஜாக்கெட்டை பணம் எடுக்க மாட்டேன். அந்த பல்லுல கைட்டுக்கு வந்தோம்னா
ஏறி வேலை வந்தா ஒரு சீட்டை கீசிடுவான். தேவடாவில தேவடா கேட்டு கட்ட தேவடா தெரியுமா?
ஏண்டா அவதான் சொல்லிட்டு போறா, நீ சொல்லாம என்ன?
உன் தெய்வன்றமா நீ கம்னி நான் உனக்கு என்ன வந்து முடியுமா?
நான் யாரு?
நீ எதுக்கு
ஏய்
மறைவு படுவது
என்ன சரிதான்.
புரியுது பாடிங்க நில்லுங்க.
ஏய் வாடியா இல்ல
ஏய் நில்ற.
புடிங்கிட்டு கொட்டிட்டாங்க தட்டை.
நான் எப்படி மண்ணு வச்சு தொடையில திருவணும் அதே போல நீ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து திருவணும்.
ஆ ஆ
அவளை நல்லா ரத்தம் வராலும் திருவணும்டா.
சரிதான் சரிதான்.
புரியலமா?
ஆ ஒண்ணு ரெண்டு.
ஒண்ணு ரெண்டு மூணு.
ஐயோ ஐயோ அம்மா ஐயோ என்ன நான் எதையோ பிடிக்கிறது எதையோ பிடிச்சி விட்டுக்கிறேம்மா. இந்த தொடையை பிடிக்கிட்டு அந்த தொடையை பிடிச்சி விட்டுக்கிறேன் நான்.
ஏண்டா இந்த புடவை எது ரோஸ் கலர் புடவை தெரியாதா?
நீ தானே பிடிச்சி விட திருவிட நான் திருவிட மாணவ.
ஆமா, இவ்வளவு பேசுறிய, அவளை பேசுறியா? நீ புள்ள குட்டியா?
சத்தியமா கிடையாதும்மா. நான் ஏமா அது அது அங்க தங்கச்சி மாதிரிமா.
ஆ பிள்ளையாரு? ஏய் வாடிங்க வாங்க.
தங்கச்சி மாதிரியா?
இவ எதுக்கு பூ வைக்கணும்?
நான் தான் வேறு பாய் அப்படின்னு கிளம்பு கிளம்பு உள்ள வாங்க போது மட்டும் இல்லை உனக்கு.
இவ எதுக்கு பூ வைக்கணும்? அம்மா தலையில பூ இருந்தா இந்த ஊர்ல என்ன எவ்வளவோ பேர் பார்ப்பாங்க, ரசிப்பாங்க.
ஆமா, எத்தனை மொட்டை பசங்க எல்லாம் பின்னால் சுத்துவாங்க.
என் அம்மா தூக்கிட்டு வாய் மேல கை வைக்க எனக்கு.
ஐயோ இவரு கூட ஆகலமா.
என்ன பார்த்து தான் சொல்லிட்டு வாங்க நீ கைத்துல.
நான் ஏமலனா உனக்குதான் போனதா?
நேற்றுக்கு போன வருது ஒண்ணும் புரியலையே.
உனக்கு தெரியல இப்ப இந்த நேரத்துக்கு எழுதுன பாப்போம். ஹலோ
யாரா?
போன்ல பேசுறியா இல்ல இங்கிருந்து நேரம் அங்கேயே குரல் கொடுக்குறியா?
இல்ல என் பொண்ணு தான் பேசுப்பா.
டேய்
பொண்ணா பொண்ணா
ஏமா எங்கம்மா கீற?
ஆ சொல்றாங்க.
மண்வாசி கீறியா?
இல்ல சென்னையில இருக்கிறேன்.
என்னம்மா பண்ணிக்கிற?
உக்காந்துக்கிறேன்.
சாமான் போட்டுக்கிறியா?
ஏய்
நீ மட்டும் தான் போட்டுக்கிறியா? அம்மா சேர்த்து போட்டுக்கிறாயா?
நீ போடணும்
என்ன சாமான்?
பா.
அடே தாத்தா செத்துட்டாரு, மளிகை சாமான் போட்டுங்கிறியா? சேத்தான் சேத்தான். ஏம்மா அம்மா எங்கிறாங்க? ஊத்துலையா? ஊத்துலையா இருக்குதா? நீ கூட யார் வந்துக்கிட்டா? ஆயா வந்துக்கிறாங்களா? ஐயோ இந்த கேள்வி.
இல்ல தாத்தா.
ஆமா கண்ணி கேள்வி வேற. அது இட்டுன்னு போய் பைபாஸ் ரோடு நிக்க வைமா.
ஏய் பைபாஸ் ரோட்ல நிக்க வைக்கடா.
என்ன லபுக்குன்னு பஸ் வந்தா மேலே ஏறத்துக்கு தான். அம்மா அங்க நிக்க வையா. சரி, அம்மா நம்பர் ஒரு மூணு நம்பர் கொடுத்தா நம்பர் கூடாயம்மா. ஆ நீ அம்மா இருக்கிற போட, நான் போற லாஸ்ட் நம்பர் மூணு நம்பர் மறந்துட்டுக்கிறேன். ஆ நீ சொல்லு, நான் செல்லு ஏற்றிக்கிறேன். என்னம்மா நைன்ட்டியா? நைன்ட்டி.
ஏய் எப்போதும் அதுல ஏறா.
நைன்டில குவார்டரு
அப்புறம் போரு,
போரு.
போர்டா
அப்புறமா சிக்ஸு.
ஐயா
ஆ நீ வச்சிருப்பா, அம்மா நான் போடுறேன் வச்சிரு.
ஆமா போரு.
ஹலோ, நான் தான் உங்க வீட்டுல இருக்கிறவன் பேசுறேன். ஆ
என்ன பண்ணாச்சா?
என்னங்க நான் தொட்டு தாலி கட்டினேன், நான் போன் போடுறேன், நான் தொடர்பு கொள்ள முடியாதான், வேறு ஒருவர் வந்து தொடர்பு கொள்ளுகிறாங்களாம்.
ஆ போடுற.
அவன் தொடர்பு கொள்ள முடிஞ்சு பிற்பாடு சிறிது நேரம் கழிச்சு வந்து நான் திருப்பி தொடர்பு கொள்ளணுமா?
டேய்
டேய் தொடர்பு கொள்ளணும் என்ன தெரியுமா?
ஆ
இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு போன்ல அவங்க பேசிக்கிறாங்க, ஒன்னு செகண்ட் கால் போயிருக்கோம்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அவங்க பேசி முடிச்ச பிறகு நீ பேசலாம்னு சொல்லுது.
என்னங்க நீங்க, நான் ரெண்டு வருஷம் ஆகுது செல்லு போய் சொந்தங்க, நான் போன் போறேன், நீங்க தொடர்பு கொள்ள முடியாது, வேறு ஒருவர் வந்து தொடர்பு கொண்டுக்கிறாங்க. அப்புறம் தொடர்பு கொள்ள முடியெடுத்தம் சிறிது நேரம் கழிச்சு வந்து நீங்க தொடர்பு கொள்ளலாம்.
அதாவது டேய் எல்லாம் தப்பா நினைக்காத, கூட போற அண்ணன் தம்பி யாருன்னா கூட தான் போன் பண்ணி பேசலாம்.
ஆ இந்த இனிமேட்டு அவளை நான் வீட்டுல வச்சு தாலி அட்டாச்சு வேண்டியதுதான்.
டேய் நாளை அத்தை நீ செத்து விடுடா.
என்ன
டேய் அட பொட்டா,
சரி
ஐயோ
நீ தெரியுதுனா
நான் போட்டு நீ உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு சந்தேகம் வந்தா கொட்டாய்க்கு நான் சோதனை பண்ணி பார்த்து என்னதான் ஆம்பளையா பொம்பளையா?
நீ தெரி யாரா? என்ன என்ன போட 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 கேடு கட்ட போட்டடா நீ.
ஏன் நாளைக்கு பாத்திரம் விட்டாச்சுன்னு
யாரா? என்னடியா நான் ஒரு பையன் வரியா?
கம்மு நீ முத்து நீ
ஆனா உனக்கு போது எப்படி என் குடும்பம் மான போது நான்
அந்த கசரம் வாங்கி.
நீ வாடி செவடியா. அடங்க மாட்டேம்மா. அம்மா வந்து மேலே ஏறிக்கிறா போதுமா?
பாடு
ஆறாள் என்னம்மா?
ஏய்
பாடு.
என்ன ராஜா?
பாடிங்க.
ஏய்
இந்த போடுகிற நகை நெட்டு அதெல்லாம் யாருக்கு சொந்தம்? எனக்கு சொந்தம்டி.
ஆமா
போனா போதுன்னு ஒன்னில பிச்சைக்காரின்னு நான்
ஐயோ
ஆ ஆமா ஆமாம்மா.
எடுத்து போட்டேன். செய்யாருக்கு படி எடுத்து போட்டேன்.
நீ என்ன புடவை கட்டுற அந்த புடவை வாங்கி கொடு.